சூப்பர் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு குண்டானில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கேழ்வரகு மாவை நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு கேழ்வரகு மாவை போட்டுட்டு இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது கட்டி இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சர் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும், கட்டி இல்லாமல். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா வந்து ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது கையை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். அது வரையும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். இது வெந்து வரப்போ உங்களுக்கு நல்லாவே கலர் சேஞ்சஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் பாருங்கள், அதே மாதிரியே செய்யுங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இது கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்குது குடிக்கும்போது, நம்ம வந்து ரொம்ப கெட்டியாகிற மாதிரி செய்யலை. அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுவும் இப்போ வெந்து வர வர அந்த தண்ணியோட லெவல் வந்து மாறுது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. வேகாமல் நீங்கள் அப்படியே குடிச்சிங்க அப்படின்னா டிசென்ட்ரி தான் போகும். இது நல்லா வேக வச்சு நல்லா ஆற வச்சு அப்புறமா குடிங்க, சூப்பராக இருக்கும். இல்லைனா நைட்டே நீங்கள் செஞ்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். மார்னிங் எடுத்து சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி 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 விட்டுடுங்க. இது நான் வந்து சாமிக்காக படைக்கணுங்கிறதுக்காக குக் பண்ணது. அதனால நான் மார்னிங் தான் வந்து இதை வந்து குக் பண்ணியிருக்கேன். இது அப்படியே தான் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா குடிக்கணும். இது வந்து நல்லா வந்து வெந்து வர வரையும் நல்லா விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி பொங்கி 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 அது எந்த அளவுக்கு நல்லா வெந்து வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு விட்டுருந்தேன். அதுக்கப்புறமா ஆனியன், கொஞ்சோண்டு மாங்காய், அதுக்கப்புறம் கேரட் இதெல்லாமே நான் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோட taste and flavour super super சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் மாங்காய், அது கூட வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட் இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் நம்ம அந்த கூழை வந்து குடிக்கும்போது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் இந்த ரெசிப்பியை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை நார்மலாக வந்துட்டு ஒரு கிளாஸில் வச்சுட்டு குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நான் வந்து சாமிக்காக பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணது. ஸோ இதை வந்து நம்ம பூஜைக்கு இப்போ ரெடி பண்ணிடலாம். ஸோ நான் அன்னைக்கு வந்து இது ஆடி ஒன்று அன்னைக்கு நான் எடுத்த வீடியோ இப்போ தான் நான் இதை போஸ்ட் பண்ணுறேன். வெடி தேங்காவும் நான் ரெடி பண்ணியிருந்தேன் சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக, அம்மனுக்காக. ஸோ அது கூட இந்த கூழும் வச்சு படைக்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த ஆடி ஒன்று அன்னைக்கு நீங்களும் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது இல்லாமல் எவ்ரிடே பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் இதை எடுத்துக்கும் போது ரொம்ப ஹெல்தி, ரொம்ப ரொம்ப ஹெல்தி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye, see for next video. Kavi Supreme சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.